நண்பர்கள் வணக்கம். இன்னும் இருப்பதில் வந்து பார்த்தீங்கன்னா தரமான ஒரு ஜெர்சி கிராஸ் சினை மாடோட விற்பனை இப்போ தாங்க பார்க்க போகிறோம். தலையத்திலே நல்ல ஒரு பெருங்கூட்டான மாடாக விற்பனைக்கு இருக்குதுங்க. வீடியோவை முழுமையாக பாருங்கள். அப்போ அந்த மாட்டோட விலை என்ன, அட்ரஸ் எங்கே இருக்கலாம்னு தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஜெர்சி கிராஸில் சந்தனப்பள்ளியில் நல்ல முகலட்சணமான மாடுங்க. தலையத்திலே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல பெருங்கூட்டில் இருக்குது. நேரில் போய் பார்க்கும்போது எல்லாமே தெளிவாக இருக்கும். ஒரு ஈத்து மாடு என்ன சைஸில் இருக்குமோ அந்த சைஸில் இருக்குது. நல்ல நீரேற்ற வாட்டர் சாட்டம் எல்லா பொறுப்புலையுமே இருக்குதுங்க. பல் வந்து பார்த்தீங்கன்னா நாலே பல் தாங்க போட்டிருக்குது. இன்னும் பல்லு சம நல்ல பெருவெட்டு மாடாக வரும். கறவையும் வந்து பார்த்தீங்கன்னா ஈத்தாக அதே கறவை திறன் எதிர்பார்க்கக்கூடிய மாடுங்க. நாலு பல்லு தலையீத்து சுழி சுத்தமாக இருக்குதுங்க. எந்த ஒரு குறையுமே கிடையாது. தெளிவான மாடுங்க. இருக்க வேண்டிய சுழி வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ஒன்பது மாதம் சினை நிறைவுங்க. இன்னும் கண்ணு போட ஒரு பத்து நாள் வரைக்கும் டைம் இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இப்போவே நல்லா மடி எடுத்திருக்கு. இன்னும் மடி தோல் ஊசலாம் ஃபுல்லாக இருக்குது. கண்டிப்பாக பத்து நாள் ஆகுன்ற பட்சம் நல்லாவே மடி எடுக்கும். தலையீத்துல நல்ல ஒரு கறவைத்திறன் எதிர்பார்க்கக்கூடிய மாடுங்க. தலையீத்தை பொறுத்த வரைக்கும் இரண்டு நேரம் சேர்ந்து ஒரு எட்டு ஏழு பதினஞ்சு லிட்டர் வரைக்கும் கறவைத்திறன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. மாடு வந்து இப்போ நான் தரத்தில் இருக்குதுங்க. நீங்கள் நேரில் போய் பார்க்கும்போது எல்லாமே தெளிவாக இருக்குங்க. தலையீத்து மாடுகளை பொறுத்த வரைக்கும் கறவை கேரண்டி கிடையாதுங்க. அது இருக்கிற தரத்தையும் ரகத்தையும் வச்சு ஒரு கறவைத்துன்னு சொல்கிறோம். அது கொஞ்சம் என்ன பண்ண கறக்கலாங்க. இந்த மாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு எட்டு ஏழு பதினஞ்சு லிட்டர் வரைக்குமே வந்து போனால் கறவை கறக்கிற திறனில் அந்த அளவுக்கு வந்து போனால் நல்லா தரத்தில் இருக்குதுங்க. குணம் ரொம்ப சாதுவான குணம். யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை வந்துக்கலாம். விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தண்ணி தேவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ஜெர்சி கிராஸில் தலையீத்தில் ஒரு பெருவிட்டான மாடாக வேணும், நாலு பல்ல வேணும், இல்லை கொஞ்சம் பத்து ஈத்து வச்சு கறக்கிற மாதிரி வேணும், கறவைத்திறன் ஒரு பதினஞ்சு லிட்டர் கறக்கிற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருக்கணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சுக்கலாங்க. மாட்டோட விற்பனை விலை ரூபாய் அறுபத்தி மூணாயிரத்தி ஐநூறுரூவா மட்டும் சொல்லியிருக்காங்க. தேவைன்றவங்க மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. உங்களுக்கு வீடியோவில் பார்க்கறது கூட மாடு வச்சிருந்தா தெரியலங்க. நல்ல சைஸில் எல்லாமே வந்து இப்போனா தெளிவாக இருக்குதுங்க. மாடு விற்பனைக்கு வந்திருக்கிற இடம் நாமக்கல் மாவட்டம் சேந்தமங்கலம் ரோடு கொண்டம்பட்டி மேடு என்ற ஊரில் இந்த ஜெர்சி கிராஸ் சினை மாடு விற்பனைக்கு இருக்குதுங்க. தேவைன்ற மட்டும் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடை யூடியூப் சேனல் விளம்பரம் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாட்டோட பல்லாகட்டும், பாலாகட்டும், விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மாட்டோட உரிமையாளர் சொல்லுவாங்க. நான் வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கணுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.